Hi friends, welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil book back கொஷினுடைய 1 mark நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard Tamil புக்கிலிருந்து அஞ்சாவது இயல் பார்க்க போகிறோம். கலை அழகியல் பண்பாடு. அதில் திருக்கேதாரம், அடுத்தது பாடறிந்து ஒழுகுதல், குழலணிந்து யாழணிந்து, நாட்டுப்புற கைவினை கலைகள், அடுத்தது தமிழர் இசைக்கருவிகள், அடுத்தது தொகைநிலை தொகாநிலை தொடர்கள், அடுத்தது திருக்குறள். இப்போ இந்த அஞ்சாவது இயலுடைய 1 மார்க் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது இயல். குழல் இணைந்து யாழ் இணைந்து. அதில் நம்ம ஃபஸ்ட் லெசன் திருக்கேதாரம். திருக்கேதாரம் இந்த லெசனுடைய 1 மார்க் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேஜ் நம்பர் 95 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின், காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ வேலங்கள். வேலங்கள், காட்டிலிருந்து வந்த வேலங்கள் கரும்பை தின்றன. அடுத்தது செகண்ட் ஒன் பாருங்கள், கனச்சுனை. கனச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ கணம் ப்ளஸ் சுனை. தேர்ட் ஒன் பாருங்கள், முழவு ப்ளஸ் அதிர என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ முழவதிர. முழவதிர. இது தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பாடறிந்து ஒழுகுதல். இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 97 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ அளந்தவருக்கு. பசியால் வாடும் அளந்தவருக்கு உணவளித்தல் நமது கடமை. செகண்ட் ஒன் பாருங்கள், நன்மை டேஸ் டேஸ் பெற்று கொள்ள வேண்டும். நன்மை டேஸ் பொறுத்து கொள்ள வேண்டும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ இகழ்வாரை. நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும். அடுத்து தேர்ட் ஒன் பாருங்கள், மறைப்பொருள் காத்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ நிறை. மறைப்பொருள் காத்தல் நிறை எனப்படும். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் ஒன், பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ பாடு ப்ளஸ் அறிந்து. இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், முறை ப்ளஸ் எனப்படுவது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஆ முறை எனப்படுவது. முறை எனப்படுவது. இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாட்டுப்புற கைவினை கலைகள். உரைநடையில் இந்த லெசனுடைய 1 மார்க் நம்ம பார்ப்போம். பேஜ் நம்பர் 103 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவை டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ பனை ஓலைகள். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்து வைத்தவைகள் பனை ஓலைகள். செகண்ட் ஒன் பாருங்கள், பானை டேஸ் ஒரு சிறந்த கலவையாகும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வனைதல். பானை வனைதல் ஒரு சிறந்த கலவையாகும். தேர்ட் ஒன் பாருங்கள், மட்டுமல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் இ மட்டும் ப்ளஸ் அல்ல. அடுத்தது ஃபோர்த் ஒன் பாருங்கள், கயிறு ப்ளஸ் கட்டில் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ கயிற்று கட்டில். கயிற்று கட்டில் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. பாருங்கள், பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், முழுவதும். ஆன்சர் பாருங்கள், தொழிலாளி நாள் முழுவதும் உழைப்பார். தொழிலாளி நாள் முழுவதும் உழைப்பார். இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். செகண்ட் பாருங்கள், மட்டும் அல்லாமல். செகண்ட் ஒன்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. புயல் காற்று வீசியதில் செடி கொடிகள் மட்டுமல்லாமல் மரங்களும் வீழ்ந்தன. இது செகண்ட் ஒன்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. புயல் காற்று வீசியதில் செடி கொடிகள் மட்டுமல்லாமல் மரங்களும் வீழ்ந்தன. அடுத்தது தேர்ட் ஒன், அழகுக்காக. ஆன்சர் பாருங்கள், முகத்தின் அழகுக்காக இயற்கை களிம்புகளை மட்டும் பயன்படுத்தலாம். முகத்தின் அழகுக்காக இயற்கை களிம்புகளை மட்டும் பயன்படுத்தலாம். இது தேர்ட் ஒன்க்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஃபோர்த் ஒன், முன்பெல்லாம். ஃபோர்த் ஒன்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு முன்பெல்லாம் ஓடிய விளையாடுவதற்கும் நேரம் இருந்தது. மாணவர்களுக்கு முன்பெல்லாம் ஓடி விளையாடுவதற்கு நேரம் இருந்தது.
நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இலக்கணம், தொகைநிலை, தொகாநிலை தொடர்கள். இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். பேஜ் நம்பர் 114 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது டேஸ். சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ வேற்றுமை தொகை. ஃபர்ஸ்ட் ஒன்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன், செம்மரம் என்னும் சொல் டேஸ் தொகை. செம்மரம் என்னும் சொல் டேஸ் தொகை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ பண்பு தொகை. தேர்ட் ஒன் பாருங்கள், கண்ணா வா என்பது டேஸ் தொடர். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ விழி. தேர்ட் ஒன்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் பெயரெச்ச தொடர். ஆன்சர் பாருங்கள், எழுதிய பாடல். செகண்ட் ஒன் வினையெச்ச தொடர். ஆன்சர் பாருங்கள், பாடி முடித்தான். தேர்ட் ஒன் பாருங்கள், வினைமுற்று தொடர். ஆன்சர் வென்றான் சோழன். ஃபோர்த் ஒன் எழுவாய் தொடர். ஆன்சர் பாருங்கள், கார்குழலி குழலி படித்தாள். கார்குழலி படித்தாள். ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், விழித்தொடர். ஆன்சர் புலவரே வருக. ஃபிஃப்த் ஒன் புலவரே வருக. பொறுத்துக முடிஞ்சது. நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். பேஜ் நம்பர் 115 எடுத்துக்கோங்க. மொழியை ஆள்வோம் பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுக. எதை பற்றி பேசணும்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள். செகண்ட் ஒன், இதயம் கவரும் இசை. இதயம் கவரும் இசை. இதை ரெண்டை பற்றி 2 நிமிடம் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் பார்ப்போம். கீழ்காணும் தலைப்பில் 2 நிமிடம் பேசுகல. ஃபஸ்ட் தலைப்புக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். அவையோர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேரா ஃபுல்லாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
இது வரைக்கும் என்ற பாடல் அடிகளுக்கு ஏற்ப கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், நம் செயல்பாட்டால் சுய வேலைவாய்ப்பு பெருகும், வறுமை நீங்கும், வளம் பெருகும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், அதுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதயம் கவரும் இசை. அதில் பாருங்கள், அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இதயம் கவரும் இசை பற்றி இந்த அவையில் பேச வந்துள்ளேன். இசை என்பது தமிழர்களின் வாழ்வியலோடு உணர்வோடும் கலந்த ஒன்றாகும். இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேராவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. எனவே வருங்காலத்தில் இசையால் தான் பெரும் மாற்றங்களை காண முடியும். இசை என்பது உலக மொழி. இசையாலும் உலகை நாம் ஆள முடியும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொல்லுறுப்புகளை இட்டு நிரப்புக. ஃபஸ்ட்டு பாருங்கள், கொண்டு, இருந்து, உடைய, காட்டிலும், ஆக, நின்று, உடன், விட, பொருட்டு. இதை வந்துட்டு கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொல்லுறுப்புகளை இட்டு நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இடி டேஸ் மழை வந்தது. ஆன்சர் பாருங்கள், இடியுடன் மழை வந்தது. செகண்ட் ஒன் பாருங்கள், மலர்விழி தேர்வின் டேஸ் ஆயுத்தமானாள். ஆன்சர் பாருங்கள், மலர்விழி தேர்விற்காக ஆயுத்தமானாள். அடுத்தது தேர்ட் ஒன் பாருங்கள், அருவி மலையில் டேஸ் விழுந்தது. ஆன்சர் பாருங்கள், அருவி மலையிலிருந்து விழுந்தது. தேர்ட் ஒனுக்கான ஆன்சர் அருவி மலையிலிருந்து விழுந்தது. ஃபோர்த் ஒன் பாருங்கள், மலையை டேஸ் சுவையான மொழியுண்டோ? ஆன்சர் பாருங்கள், தமிழை காட்டிலும் சுவையான மொழியுண்டோ? ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், யாழ் தமிழர் டேஸ் இசைக்கருவிகளில் ஒன்று. யாழ் தமிழர் டேஸ் இசைக்கருவிகளில் ஒன்று. ஆன்சர் பாருங்கள், யாழ் தமிழருடைய இசைக்கருவிகளில் ஒன்று.
அடுத்து இதோட முடிஞ்சது. கோடிட்ட இடங்களில் பொருத்தமான சொல்லுறுப்புகளை இட்டு நிரப்புக. அதுக்கான கொஷின் அண்ட் ஆன்சர் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஒன், பின்வரும் இசை கருவிகளில் பெயர்களை அகர வரிசைப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு அகர வரிசைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். படகம், தவில், கணப்பாறை, பேரியாழ், உருமி, உடுக்கை, தவண்டை, பிடிதல், பிடில், பிடில், நாகசுரம், மகுடி. இதை அகர வரிசையில் பொருத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அகர வரிசையில் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒன் உடுக்கை, செகண்ட் ஒன் உருமி, தேர்ட் ஒன் கணப்பாறை, ஃபோர்த் ஒன் தடவண்டை, ஃபிஃப்த் ஒன் தவில், சிக்ஸ்த் ஒன் பாருங்கள் நாகசுரம், செவன்த் ஒன் படகம், எயித் ஒன் பேரியாழ், நைன்த் ஒன் மகுடி. இதுதான் அகரவரிசை. நோட் பண்ணிக்கோங்க. உடுக்கை, உருமி, கணப்பாறை, தடவண்டை, தவியல், நாகசுரம், படகம், பிடில், பேரியாழ், மகுடி. இது அகர வரிசையில் எழுதுது. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அறிந்து பயன்படுத்துவோம். அறிந்து பயன்படுத்துவோம்ல என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இணை சொற்கள். இணை சொற்கள் என்னென்னு பார்ப்போம். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு வலுவூட்டும். அவற்றை இணை சொற்கள் என்கின்றோம். தொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருள்களுக்கு வலுவூட்டும். அவற்றை இணை சொற்கள் என்கின்றோம். பாருங்கள், அடுத்து அதனுடைய எடுத்துக்காட்டு, தாய் குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்தாள். இது இணை சொற்கள். இணை சொற்கள் மூன்று வகைப்படும். இணை சொற்கள் மூன்று வகைப்படும். அவை என்னென்னு பாருங்கள். நேரிணை, ஃபர்ஸ்ட் ஒன் நேரிணை, செகண்ட் ஒன் எதிரிணை, தேர்ட் ஒன் செறியிணை. இந்த மூன்று வகைப்படும். இணை சொற்கள் மூன்று வகைப்படும். நோட் பண்ணிக்கோங்க. அதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் ஒரே பொருளை தரும் இணை நேரிணை எனப்படும். ஒரே பொருளை தருவது இணை நேரிணை எனப்படும் சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், சீரும் சிறப்பும் பேரும் புகழும். செகண்ட் ஒன் பாருங்கள், எதிரெதிரே பொருளை தரும் இணை எதிரிணை எனப்படும். எதிரெதிரே பொருள் தருவது இணை எதிரிணை எனப்படும் சொல்லுவாங்க. ஆன்சர் பாருங்கள், எடுத்துக்காட்டு இரவு பகல், உயர்வு உயர்வு தாழ்வு. தேர்ட் ஒன் பாருங்கள், பொருளின் செறிவை குறித்து வருவன செறியிணை எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள், பச்சை பசேல் வெள்ளை வெள்ளை வேளேர். பச்சை பசேல் வெள்ளை வெளேர். இது வந்துட்டு இணை சொற்கள் மூன்று வகைப்படும்னு சொன்னாங்க இல்லையா, அது நேரிணை, எதிரிணை, செறியிணை. அந்த மூணுக்கான விளக்கமும் எடுத்துக்காட்டும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பின்வரும் இணை சொற்களை வகைப்படுத்துக. இணை சொற்களை வகைப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். உற்றார் உறவினர், விருப்பு வெறுப்பு, காலை மாலை, கணங்கேறல், ஆடல் பாடல், வாடி வாடி வதங்கி, பட்டி தொட்டி, உள்ளும் புறமும், மேட்டு பள்ளம், மேடு பள்ளம், நட்ட நடுவில். பாருங்கள், நேரிணை, எதிரிணை, செறியிணை. நேரிணையில் என்னென்ன வரும்னு பாருங்கள். உற்றார் உறவினர், வாடி வதங்கி, ஆடல் பாடல், பட்டி தொட்டி. இது நேரிணை. எதிரிணை பாருங்கள், விருப்பு வெறுப்பு, காலை மாலை, உள்ளும் புறமும், மேடு பள்ளம், மேடு பள்ளமும். இதெல்லாம் எதிர்வினை. செறிவினை என்னென்னு பாருங்கள், கணங்கோல், நட்ட நடுவில். இந்த ரெண்டும் எதிர்வினை, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சரியான இணை சொற்களை இட்டு நிரப்புகன்னு சொல்லியிருக்காங்க. சரியான இணை சொற்கள், அந்த இணை சொற்கள் என்னென்னு பாருங்கள். மேடு பள்ளம், ஈடு இணை, கல்வி கல்வி கேள்வி, போற்றி புகழ்பட்ட புகழப்பட்ட, வாழ்வு தாழ்வு, ஆடி அசைந்து. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள் கொஷின், சான்றோர் எனப்படுவர் டேஸ்களில் சிறந்தவர் ஆவார். ஆன்சர் பாருங்கள், சான்றோர் எனப்படுவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர் ஆவார். இது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன் பாருங்கள், ஆற்று வெள்ளம் டேஸ் பாராமல் ஓடியது. ஆன்சர் பாருங்கள், ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. தேர்ட் ஒன் பாருங்கள், இசைக்கலைஞர்கள் டேஸ் வேண்டியவர்கள். ஆன்சர் பாருங்கள், இசைக்கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். ஃபோர்த் ஒன் பாருங்கள், தமிழ் இலக்கியங்களில் பெருமைக்கு டேஸ் இல்லை. ஆன்சர் பாருங்கள், தமிழ் இலக்கியங்களில் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், திருவிழாவில் யானை டேஸ் வந்தது. ஆன்சர் பாருங்கள், திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது. நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடிதம் எழுதுக. இருப்பிடச் சான்று வேண்டி வட்டார ஆட்சியருக்கு விண்ணப்பம் எழுதுக. இந்த கடிதம் எழுதுகக்கான ஆன்சர் பார்ப்போம். வட்டார ஆட்சியருக்கு கடிதம் எழுதுதல் பாருங்கள். இருப்பிடச் சான்று வேண்டி விண்ணப்பம். அதில் அனுப்புனர் ஆ கதிரவன், தாபே க ஆதவன், 45 வடக்கு ராஜவீதி, புதுக்கோட்டை. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பெறுநர் வட்டார ஆட்சியர், அதிலிருந்து இப்படிக்கு தங்கள் அன்புள்ள கதிரவன், புதுக்கோட்டை, நாள் தேதி. நோட் பண்ணிக்கோங்க. இது கட்டுரைக்கான ஆன்சர். அடுத்தது பேஜ் நம்பர் 117 எடுத்துக்கோங்க. மொழியோடு விளையாடு பார்ப்போம். குறுக்கெழுத்து புதிர். குறுக்கெழுத்து புதிர் என்னன்னு கேட்டிருக்காங்க பார்ப்போம். இடமிருந்து வலம். ஃபர்ஸ்ட் ஒன், முதற்கருவி என பெயர் பெற்றது. ஆன்சர் பாருங்கள், மத்தளம். இடமிருந்து வலம் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாக்ஸில் அதனுடைய ஆன்சர் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன்னில் நம்பர் 1ல் பாருங்கள், இடமிருந்து வலம் மத்தளம். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, மத்தளம். செகண்ட் ஒன் பாருங்கள், யாழிலிருந்து உருவான பிற்கால கருவி. ஆன்சர் பாருங்கள், வீணை. பாருங்கள், நம்பர் 2ல் இடமிருந்து வலம் பாருங்கள், வீணை. செவன்த் ஒன் பாருங்கள், இயற்கை கருவி. ஆன்சர் பாருங்கள், சங்கு. நம்பர் 7ல் பாருங்கள், நம்பர் 7ல் இடமிருந்து வலம் பார்க்கணும், சங்கு. செவன்த் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது 12வது கொஷின் பாருங்கள், விலங்குகளின் உறுப்பை பெயராக கொண்ட கருவி. ஆன்சர் பாருங்கள், திமிலை. 12வது கொஷினுக்கான ஆன்சர் திமிலை. ஆன்சர் பாருங்கள், 12வது நம்பரில் இடமிருந்து வலம் பாருங்கள், திமிலை. அடுத்தது வலமிருந்து இடம். நான்காவது கேள்வி பாருங்கள், வட்டமான மணி போன்ற கருவி. ஆன்சர் பாருங்கள், சேகண்டி. ஆன்சர் நம்பர் 4ல் பாருங்கள், வலமிருந்து இடம் பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நம்பர் 4லேருந்து பாருங்கள், சேகண்டி. அடுத்தது எட்டாவது கொஷின் பாருங்கள், 5 வாய்களை கொண்ட கருவி. 5 வாய்களை கொண்ட கருவி. ஆன்சர் பாருங்கள், குடமிழா. குடமிழா.
குடமுழா. ஆன்சர் பாருங்கள், நம்பர் 8ல் பாருங்கள், குடமுழா. அடுத்தது நைன்த் ஒன் பாருங்கள், இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவோர். ஆன்சர் பாணர். நம்பர் 9ல் பாருங்கள், பாணர். வலமிருந்து இடம் பார்க்கணும், பாணர். அடுத்தது கீழிருந்து மேல். மூங்கிலால் செய்யப்படும் காற்றுக்கருவி. ஆன்சர் பாருங்கள், குழல். நம்பர் 8ல் பாருங்கள், மேலே கீழிருந்து மேல் பார்க்கணும், குழல். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, குழல். அடுத்தது 10th one பாருங்கள், வீணையில் உள்ள நரம்புகளின் எண்ணிக்கை. ஆன்சர் பாருங்கள், 7. நம்பர் 10ல் பாருங்கள், கீழிருந்து மேல் 7. அடுத்தது 11வது பாருங்கள், திருமணத்தின் போது கொட்டும் முரசு. ஆன்சர் பாருங்கள், மணமுரசு. நம்பர் 11ல் பாருங்கள், மணமுரசு. அடுத்தது மேலிருந்து கீழ் ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், 19 நரம்புகளை கொண்ட யாழ். ஆன்சர் மகர யாழ். ஆன்சர் பாருங்கள், நம்பர் 19ல். நம்பர் 1ல் பாருங்கள், மகர யாழ். மேலிருந்து கீழே பார்க்கணும். அடுத்தது தேர்ட் கொஷின் பாருங்கள், ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை டேஸ் கருவி. ஆன்சர் பாருங்கள், கஞ்ச. ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படும் கருவி கஞ்ச கருவி. நம்பர் 3ல் பாருங்கள், மேலிருந்து கீழே பார்க்கணும், கஞ்ச. அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், சிறிய வகை உடுக்கை. ஆன்சர் பாருங்கள், குடுகுடுப்பை. நம்பர் 5ல் பாருங்கள், குடுகுடுப்பை. மேலிருந்து கீழே பார்க்கணும். அடுத்தது சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், பறை ஒரு டேஸ் கருவி. ஆன்சர் பாருங்கள், தோல். நம்பர் 6ல் பாருங்கள், மேலிருந்து கீழ் தோல். இதோட குறுக்கெழுத்து புதிர் முடிஞ்சுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்து நிற்க அதற்கு தக நம்ம பார்ப்போம். அதில் என் பொறுப்புகள்னு சொல்லி 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன், கைவினைகளுக்குள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். செகண்ட் ஒன், இசைக்கலையை வளர்த்த சான்றோர்களை பற்றி அறிந்து போற்றுவேன். இசைக்கலையை வளர்த்த சான்றோர்களை பற்றி அறிந்து போற்றுவேன். இது நம்மளுடைய பொறுப்பு. அடுத்தது கலைச்சொல் அறிவோம். அதில் பாருங்கள், கைவினைப் பொருள் கிராஃப்ட்ஸ், புல்லாங்குழல் ஃப்ளீட், முரசு ட்ரம். அடுத்து குடைமுடைத்தல் பாஸ்கெட்ரி, பின்னுதல் கெனிட்டிங், கொம்பு ஹோர்ன். அடுத்தது கைவினை, கைவினையர் ஆர்டிசன், சடங்கு ரைட். இதோட அஞ்சாவதுலுடைய 1 மார்க் முடிஞ்சுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது திருக்குறளுடைய 1 மார்க்கு. பேஜ் நம்பர் 119 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ குற்றமற்ற ஆட்சி. செகண்ட் ஒன், சொல்வளமும் நட்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். தேர்ட் ஒன் பாருங்கள், கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ கண் ப்ளஸ் ஓடாது. அடுத்தது பாருங்கள், ஃபோர்த் ஒன், கசடற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ கசடு ப்ளஸ் அற. ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், என்று ப்ளஸ் ஆய்ந்து என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ என்றாய்ந்து. இதோட திருக்குறளுடைய 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.